நம்ம வீட்டு பூஜை அறையில பயன்படுத்தும் பொருள்ல முக்கியமான ஒரு பொருள் பஞ்சபாத்திரம். பஞ்ச மூலிகை பொருட்களை நீர்ல கலந்து தீர்த்தமா கொடுக்கறதுக்கு பயன்படுத்தும் இந்த பஞ்ச பாத்திரத்துல பஞ்ச தெய்வங்களுக்கு உகந்த பஞ்ச மூலிகை பொருட்களை நீர்ல கலந்து தீர்த்தமா கொடுக்கறதுக்கு பயன்படுத்துவாங்க. இதுல நம்ம பூஜை அறைக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸ் ஆகட்டும் பெரிய சைஸ் ஆகட்டும் எது வேணாலும் வைக்கலாம். ஆனா கண்டிப்பா நம்ம பூஜை அறையில இந்த மாதிரி பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் ஊத்தி வைக்கிறத வழக்கமா வச்சுக்கணும். பூஜை அறையில இருக்கிற திருநீரு, குங்குமம், சந்தனம் இது எல்லாத்துக்குமே ஒரு தனி சக்தி இருக்கு. அதே மாதிரி இந்த பஞ்ச பாத்திரத்துல இருக்கிற தண்ணீருக்கும் ஒரு அலாதியான சக்தி உண்டு. பெருமாளுக்கு உகந்த நாட்கள்ல இந்த பஞ்ச பாத்திரத்துல துளசி இலைகளை போட்டு வைக்கிறதுனால லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். சிவபெருமான் பூஜைக்கு வில்வ இலைகள் போட்டு சமர்ப்பிக்கலாம். இதுல மூலிகை சக்தி மற்றும் இறை சக்தி ரெண்டுமே கலக்கப்படுறதுனால இதுல இருக்கிற தண்ணீர் ரொம்பவும் புனிதமானது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனும் இந்த பஞ்ச பாத்திரத்து கூட செட்டா வரும். அஞ்சரை இன்ச்ல இருக்கக்கூடிய இந்த பஞ்ச பாத்திரம் வந்து பியூர் சாலிட் பிராஸ்லானது. நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வெப்சைட்ல இந்த மாதிரி பஞ்ச பாத்திரங்கள் நிறைய சைசஸ்ல இப்போ அவைலபிள் இருக்கு. இது மட்டும் இல்ல, லேட்டஸ்ட் ஆஃபர்ஸோட நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வெப்சைட்ல இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்க அதுலயே செக் பண்ணி பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம்.